திருச்சிற்றம்பலம். திருமறைக்காடு என்னும் தலத்திலே ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் இருந்த வழிபாடு செய்து கொண்டிருந்த நாட்களில் மதுரையில் இருந்து, அதாவது மதுரை மங்கையர்க்கரசி அம்மையாரிடமிருந்து திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு வருகின்றது. மதுரையிலே சமன் ஓங்கிவிட்டது என்றும் சைவ சமயத்தை நிலைநாட்ட வேண்டிய சமயம் வந்துவிட்டது என்று ஞானசம்பந்தர் எழுந்தருள வேண்டும் என்று கோரிக்கையோடு வருகின்றார். அப்போது ஞானசம்பந்தரை வணங்கி அந்த கோரிக்கையை வைத்தபோது ஞானசம்பந்தர் உடனே அங்கிருந்து புறப்பட்டார். அப்போது அங்கிருக்கின்ற அடியார்கள், இப்போது நாளும் கோளும் நல்லனவாக இல்லை என்று சொல்லி சில நாள் கழித்துச் செல்லலாமே என்று சொல்கின்றனர். ஆனால் ஞானசம்பந்தரோ நாளும் கோளும் நம்பன் அடியார்களுக்கு நல்லனவே செய்யும் என்று கோளறு பதிகம் பாடுகின்றார். இந்த கோளறு பதிகம் என்பது 9 கோள்களாலும் 8 திக்குகளாலும் விலங்குகளாலும் உலகத்தில் உள்ள எந்த நிலைப்பாடினாலும் சிவனடியார்களுக்கு எந்த துன்பமும் நேராது என்பதை விவரித்து காட்டுகின்ற முகமாக 11 பாடல்கள் அமைந்திருக்கின்றது. ஒவ்வொரு பாட்டிலும் தனித்துவமான வரலாறு, தமிழ்நாட்டினுடைய சமய வரலாறு உள்ளது. அந்த வகையிலே ஞானசம்பந்தர் உடனே புறப்பட்டு வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்று சொல்லக்கூடிய வியந்தை காந்தாரம் என்ற பண்ணிலே அமைந்த பதிகத்தை அருளி செய்கின்றார். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்ட மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலனில் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டோ உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
9 கோள்களும், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பிரண்டும் என்பது ராகு கேதுவை சொல்லக்கூடிய பெயர். இவை ஒன்பதும் சிவனடியார்களுக்கு நல்லனவே செய்யும் என்று அறுதியிட்டு பாடிய முதல் பாடல். இரண்டாவது பாடலிலே ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று சொல்லுவார். அதாவது 27 நட்சத்திரங்களிலே ஒரு நாளிலே 9வது நட்சத்திரம், 10வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 18வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம் ஒரு நாளிலே இறந்தால் அந்த நாளிலே பிரயாணம் செய்யக்கூடாது என்பது ஜோதிட விதி. ஆனால் சிவனடியார்களுக்கு அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஞானசம்பந்தர் பாடுகின்றார். மூன்றாவது பாடலிலே ஒவ்வொரு செய்தியாக சொல்லிக்கொண்டே செல்கின்றார். இந்த பதிகம் முழுவதும் நமக்கு சிவனடியார்களுக்கு பிரயாணம் செய்யும் பொழுது எந்த தடங்களும் வந்தாலும் அது இறையருளால் நிவர்த்தி செய்யப்படும் என்று அறுதியிட்டு பாடிய பாடல். குறிப்பாக ஏழாவது பாடலிலே வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று சொல்லுவார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும்போது ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சீதோஷண நிலை அமைந்திருப்பது, அதை நம்முடைய உடலை பாதிக்கின்ற வகையிலே இருக்கும். எனவே இந்த வெப்பம், வாதம், பித்தம் இதெல்லாம் சரியாக இருந்தால்தான் உடல்நிலை சரியாக இருக்கும். அதையும் எப்படி நமக்கு சீராகும், எப்படி நமக்கு நோய் வரும் என்பதையும் ஞானசம்பந்தர் தெளிவுபடுத்துகின்றார். வினையான வந்து நலியா, இந்த நோய் வருவதற்கே காரணம் நாம் செய்த வினைகள்தாம் என்பதை சொல்லி அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. சிவபெருமானை வழிபடுகின்ற சிவனடியார்களுக்கு இந்த வெப்பம், வாதம், மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்லனவே நல்கும் அமையிலே அமைந்திருக்கின்றது என்று சொல்லுகின்ற பதிகத்தை பாடிக்கொண்டே திருமறைக்காட்டிலிருந்து புறப்படுகின்றார் ஞானசம்பந்த பெருந்தகையார். அது மட்டுமல்லாது மதுரையிலே திருநீற்றால் சைவம் ஒளிரும் என்பதை முன்னரே தெரிவிக்கும் வண்ணம் திருநீறு செம்மை திடமே என்று 10வது பாடலிலே சொல்லுவார். அப்படி பின்னால் நடக்க இருப்பதை முன்னாலே அறிந்து சொல்லக்கூடிய அருளாளர் பெருந்தகையார் ஞானசம்பந்தருடைய திருவடியை போற்றி இந்த பதிகத்தை நினைவு கூர்வோம். திருச்சிற்றம்பலம்.